ஆதாம் கண்களுக்கு ஏவாள் தெரியவில்லை, காணப்படவில்லை. காணப்படவில்லை என்பதற்காக ஏவாள் இல்லையா? உடலிலே சுகம் இல்லை என்பதற்காக சுகமே உலகத்தில் இல்லையா? அப்போ ஏவாள் இல்லை, இல்லை என்று சொல்லவில்லை, காணப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாம் காணும்படியாக காணாத ஏவாள் காத்து கொண்டே இருக்கிறாள். ஆனால் அவள் வெளிப்படவில்லை, ஆனால் இருக்கிறாள். புரிஞ்சுட்டா உங்களுக்கு? அவள் இருக்கிறாள், ஆனால் கண்ணுக்கு காணப்படவில்லை. ஆனால் தேவனுடைய கண்களுக்கு அச்சாரமாக தெரிகிறது. சகல சிருஷ்டிப்புகளையும் உங்களுக்காக உண்டாக்கிட்டார். ஆனால் உங்களுக்கு காணப்படாதவைகளாகவே இந்த உலகத்தில் அநேக காரியம் இருக்கிறது. ஸ்தோத்திரம். ஆகவே ஆதாம் காணும்படியாக காணாத ஏவாள் காத்து கொண்டு இருக்கிறாள். ஆனால் மனுஷன் மனுஷிக்குள் தான் இன்னைக்கு இருக்கிற எட்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடி ஒரு ஆதாமுக்குள் இருந்துதான், ஒரு ஏவாளுக்குள் இருந்துதான் எட்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடி மக்கள் உள்ளே இருந்தார்கள். ஆதாமுக்குள் தான் ஏவாள் வெயிட்டிங், அது காத்திருக்கிறது. Whom he does not see. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் காணவில்லை, ஆனால் காணும்படியாக அது கத் அது காத்து கொண்டு இருக்கிறது. ஒரு ஆதாம் தான், ஒரு ஏவாள் தான். அவர்களுக்குள் இருந்த காட் சிஸ்டம், கடவுளுடைய அமைப்பு எப்படி என்றால், ஆதாமுக்குள் இருந்து இன்று இருக்கிற உலகத்திலே எட்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடி மக்கள் இந்த ரெண்டு பேருக்குள் இருந்து இன்னைக்கு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இது வரைக்கும் படைத்த வரலாற்றிலே மரித்தவர்களை தவிர நீங்களும் நாங்களும் நீங்களும் நானும் அங்கே தான் இருந்தோம். ஆதாம் வயிற்றுக்குள்ளே தான் இருந்தோம். ஏவாள் ஆதாம் வயிற்றுக்குள்ளே தான் இருந்திருக்கிறோம். நீங்களும் நானும் வெளியே வருவதற்கு இத்தனை ஆண்டு காலம் ஆயிருக்கு.
காட் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி கிறிஸ்தவங்க புரியணும். அதுவும் ஆவிக்குரிய கிறிஸ்தவங்க புரியணும். சும்மா நடத்தி கை தட்டிட்டு பாடிட்டு போகிறது விளை விளையாட்டா? எங்க நம்ம ஓடு பிடிச்சி விளையாடுறதுக்கு வந்திருக்கிறோம், நம்ம சடுகுடு விளையாட வந்திருக்கிறோம், கபடி விளையாட வந்திருக்கிறோமா, கிரிக்கெட் விளையாட வந்திருக்கிறோமா? ஆராதனாலாம் கிரிக்கெட் கிடையாதுங்க. விஷயம் இருக்குது, இது வரைக்கும் பாடணும். அது என்கரேஜ்மெண்ட், உற்சாகத்திற்காக, அது ஒரு பூஸ்ட். பேட் வேர்டு தான் மிக முக்கியம். காட் சிஸ்டம் என்ன? நீ காணலப்பா, ஆனால் உனக்கு இதெல்லாம் இருக்குதுப்பா, அது காத்திருக்குப்பா உங்கள்கிட்ட வந்து சேருவதற்கு.